அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து போன வீடியோவில் மூக்கடைப்பை நீக்கக்கூடிய யோக பயிற்சி முறையை பார்த்தோம். அதில் நிறைய பேர் வந்து அனுநாசிகா பிரணாயாமா வந்து எப்படி பண்ணணும்னு கேட்டிருந்தீங்க. அதை வந்து இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக பிரணாயாமா பண்ணும்போது சிட் கம்ஃபர்டபுள் போஸ்டர், சரியான இருக்கையில் அமர வேண்டும். Sit Padmasana or Vajrasana or Sukhasana. முடியாதவங்க மட்டும் சுகாசனால உட்காந்துக்கங்க. ஸ்பைன் ஸ்ட்ரைட், முதுகுத்தண்டு வந்து வளையாம நேராக இருக்க வேண்டும். டேக் டீப் பிரீத்திங், மூச்சை இழுத்துட்டு. இப்போ அனுநாசிகா பிரணாயாமா எப்படி பண்ணணும் அப்படின்னா, மூச்சை இழுத்து வேகமாக மூச்சை வந்து வெளிவிட போகிறோம். கையை வந்து நாசிகா முத்ரால வச்சுக்கோங்க. இடது கை சின் முத்ரா. சின் முத்ரா தெரியும். பெருவிரல கூட ஆள்காட்டி விரலை இணைத்து மற்ற மூன்று விரல்கள் வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக வைக்கணும். தொடைப்பகுதியில் வந்து வைத்துக்கொள்ளணும். வலதுகை வந்து நாசிகா முத்ரா, விஷ்ணு முத்ரா. இந்த சுண்டு விரலும் இந்த மோதிர விரலும் பெருவிரலும் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். மற்ற ரெண்டு விரல் வந்து மடக்கி வச்சிருக்கோம். இதுக்கு பேர் தான் என்னது? நாசிகா முத்ரா. அப்போ வலது பக்கமாக மூச்சை இழுத்து வலது பக்கமாகவே ஃபோர்ஸ்ஃபுல்லாக வெளியிட போகிறேன். Spine straight, take deep breath in. நான் வந்து ஒரு தடவை தான் செஞ்சேன். இந்த மாதிரி நீங்கள் ஐந்து முறை பயிற்சி செய்ய வேண்டும். இப்போ வலது மூக்கு இழுத்தோம். நெக்ஸ்ட் வந்து ஆப்போசிட் சைடு, இடது பக்கமாக மூச்சு இழுக்க போகிறேன். இப்பயிற்சியை நீங்கள் ஐந்து முறை செய்ய வேண்டும். நெக்ஸ்ட் வந்து இப்பயிற்சி முடித்த பிறகு ரெண்டு கைகளையும் அக்குள் பகுதியில் வைத்துக்கொண்டு ரெண்டு மூக்கு துவாரத்தின் வழியாக மூச்சை இழுத்து என்ன செய்யணும்? ஃபோர்ஸ்ஃபுல்லாக வெளிவிட வேண்டும். அதை எப்படி பண்ணுவோன்னு பார்ப்போம். நான் வந்து ஒரு தடவை தான் செஞ்சேன். நீங்கள் வந்து இந்த பயிற்சியை வந்து ஐந்து முறை செய்ய வேண்டும். நன்றி.